இன்னொரு கேள்வி cbi உண்மையிலே கேட்கணும். என்ன கேள்வி அப்படின்னா, நாமக்கல் இருந்து கரூருக்குள்ள வண்டி வருது. இந்த வண்டி வரும்போது வரவேற்பதற்காக அந்த ரவுண்டானால, வேல்சாமிபுரத்துக்கு முன்னாடி கூடிய ரவுண்டானால நிறைய பேர் காத்திருக்காங்க. அதுல சில சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. விஜய்க்கு வரவேற்பு கொடுப்பதற்காக ஒரு மூணு பேர் நிப்பாட்டிருக்காங்க. அதாவது இஸ்லாமியர்ல ஒருத்தர், அது ஒரு குல்லா வச்சுக்கிட்டு, ஒரு பாதிரியார் ஒருத்தர், ஒரு சாமியார் ஒருத்தர். இவங்க வழக்கமா வச்சிருப்பாங்களே பைபிள், குரான், பகவத்கீதை மூணையும் கொடுத்து இதுதான் மதச்சார்பற்ற சமூக நீதினு காட்டுறது போல ஒரு மூணு பேரை நிப்பாட்டி அவருக்கு வரவேற்பு கொடுக்கணும்னு நிப்பாட்டி இருக்காங்க. இந்த படுபாவி பயலுக அந்த பஸ்ஸை பார்த்து ஓடின ஓட்டத்துல அந்த மூணு பேரும் என்ன ஆனாங்கன்னே தெரியலையா. கடைசியில் அந்த மூணு பேருக்கு உண்மையிலே அவங்க மேல ஏறி மிதிச்சு போனாங்களா, அவங்கள புரட்டி போட்டு போனாங்களா, வரவேற்பு கொடுத்த இன்னொங்க பத்தி கவலைப்படாம இவங்க ஏதோ ஆடியன்ஸ் போல இருக்குன்னு சொல்லி அவங்க மேல ஏறி ஓடி இருக்காங்க. இப்படி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த கேப்ல தான் ஒரு முக்கால் மணி நேரம் விஜய் ஆப்சண்ட் ஆகுறாரு. அவர் ஏன் உள்ள போனார்னு இது வரைக்கும் எவனுமே சொல்ல மாட்டான். அந்த வண்டிக்குள்ள மர்மம் இருக்கு மர்மம் இருக்குன்னு பல பேர் சொல்றதுக்கான காரணமே அந்த முக்கால் மணி நேரம் ஏன் உள்ள போனாரு. அதுக்கு அவங்க தரப்புல சொல்றது என்னன்னா, வெளியே நின்னா இன்னும் கிரௌடு வந்து வண்டி மேல முட்டிரும், அதனால வந்து உள்ள போனாரு. வெளியே இருந்து கை காட்டியிருந்தா அவன் அப்படினால பொத்துனாப்புல போயிருப்பான். ஏன்னா வந்தவன் யாரும் விஜய் பேச்சை கேட்க வரல, விஜயை பார்க்க வந்தவன்.